இந்த நாகு இருந்துட்டு எப்படியாச்சும் நம்ம மல்லியோட கல்யாணத்தை நிறுத்தி விஜய் கூட சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்கா. ஆனா இந்த இடத்துல எது பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்காமையே போயிடுது. அதாவது இப்போ கூட போட்டோ எடுத்து வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா லக்ன பத்திரிக்கை வந்து அந்த ஜோசியர் கொடுத்தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது கடைசியில் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் பார்க்காம வந்து த அவங்க அண்ணன் பாபு வந்து தடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டோவை அவங்க அண்ணன் பார்த்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு சதி நடந்துட்டு இருக்கு, யாரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக இப்படிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த நாகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடவுளை வேண்டிக்கிட்ட மாதிரியே அந்த போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பார்க்கறது கிடையாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க சமயத்துல நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம விஜயோட என்ட்ரியை யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம விஜய்க்கு வேற ஆப்ஷனே வந்து கிடையாது. ஒரு பத்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கூட்டிட்டு போயிடலாம், அதாவது வெண்பாவுக்கு அம்மாவா இருக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு பிளானே வந்து பண்றாங்க. ஏன்னா அந்த நிஷா இருந்துட்டு மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும், மறுபடியும் அவ வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடுக்கு போயிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு வந்து மல்லியை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது தான் மல்லி இருந்துட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போறாங்க. இது உண்மையிலேயே நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதாவது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த நிச்சயதார்த்தம் நடக்கணும் அப்படின்னா அந்த தட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து பெரிய ஆளுங்க யாராச்சும் வாங்கணும். ஒரு பக்கம் நம்ம மல்லியோட சைடில் அவங்க அண்ணன் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க. ஆனால் அவங்க இவங்க வீட்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாததுனால கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாஸ் என்ட்ரி கொடுத்த உடனே விஜயை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து வாங்கிக்கோங்க, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான், நீங்கள் மனசார வந்து பார்த்தீங்கன்னா தட்டை வாங்கிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் விஜய் வந்துட்டு மோதிரத்தெல்லாம் வந்து கொண்டு வந்து நம்ம மல்லிக்கு நீங்களே போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜயை லவ் பண்ணவங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லாமல் தான் அரவிந்த கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்க மட்டும் இல்லாமல் இப்படி காதலன் முன்னாடியே வந்து நமக்கு நிச்சயதார்த்தம் நடக்குதே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதை வெளியே காட்டிக்கிறது கிடையாது. கடைசியில் இந்த நிச்சயதார்த்தம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே போயிட்டு அதாவது நம்ம மல்லி கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து நாள் எனக்கு வந்து அதாவது நீங்கள் வந்து என்ன வெண்பாவுக்கு அம்மாவா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே நம்ம மல்லி பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் பத்து நாளா எதுக்கு, ஏற்கனவே வந்து இப்போ நான் வந்ததுக்கான வேலை முடிஞ்சு போச்சு, வெண்பா வந்து இப்போ இப்போ அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்களா, இல்லை தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர கோவத்தோட மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு இப்போ உண்மையா சொல்றதா சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த நிஷா இருந்துட்டு இங்க வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம வெண்பாவுக்கு வந்து அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால தான் இதுக்கு முன்னாடி கோர்ட்டே வந்து இப்போ என்ன விட்டுச்சு. ஆனா இப்போ வந்து இப்போ என்ன நிஷா இருந்துட்டு அதை வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம மல்லி இங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம மல்லி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுவாங்களா இல்ல கூட்டிட்டு போக மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.